சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
நட்ட தோட்டம் வாடி போச்சு நான் குளிச்சு நானும் மாச்சி மென்ன வெட்டி கும்மி கொட்டு கொட்டு மேகமே. சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே சின்ன மேகமே.
விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன, எங்கேதான் சென்றாயோ இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் இல்லாமல் போவாயோ, தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயோ. நீ வரும்போது நான் மறைவேனா, நீ வரும்போது நான் மறைவேனா. தரிக்கிட்ட தரிக்கிட்டதா. விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன. கொள்ளை மழையே கொட்டி விடுக, பிள்ளை வயதே மறுபடி வருக, நிற்க வேண்டும் சிற்பமாக, தாவணியெல்லாம் தெப்பமாக, குடைகளுக்கெல்லாம் விடுமுறை விடுக, குழந்தை போலே என்னுடன் நனைக, கையில் மழையை ஏந்திக் கொள்க, கடவுள் தூவும் திரவ பூவாக. நீ வரும்போது ஆ, நான் மறைவேனா?
இங்கே சார், தண்ணி போயிட்டே இருக்கு சார். கடைக்குள்ள தண்ணி போயிருது. யாரும் கேட்க மாட்டாங்க. கவுன்சில் போக கவுன்சில் கண்டுக்கல. மேரம் வந்தபோது மேரமும் கண்டுக்கல. எப்படி தண்ணி எப்படி சார் யாரும் பார்க்கறது? கடை பாதி தோசை வருது. இதை பார்த்து கொடுங்க சார் கொஞ்சம்.
நேரம் மழைக்க பாருங்க, எப்படி திண்டுக்கல் நகரமே தண்ணியில மூழ்கி இருக்கு பாருங்களேன். தத்தளிச்சுக்கிட்டு இருக்க, வண்டி போக முடியாம 1.5 மணி நேரம் டிராபிக் ஆயிடுச்சு.
இது எந்த இடம்ண்ணே?
இது மணிக்கூண்டு. மணிக்கூண்டு.
இது எவ்வளோ நாள் ஆச்சு வேலை பார்த்து?
3 மாசம் கூட இல்லைங்க.
ஆ.
3 மாசம் போகல. தண்ணி போகுதான்னு பாருங்க. தண்ணி பூரா ஆறு அப்படியே போகுது.
நம்ம எதுவுமே சார்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. என் மேனில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும், வானவில் கொடியிலே என் ஆடை காயட்டும். மழையே துளி போடு, என் மார்பே உன் வீடு. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது. நாரே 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 நன்னாரே நாரே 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 நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம் முட்ட முட்ட பொன் மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணை இட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன். ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன். ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம் விண்மேகம் முட்ட பொன்னின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ. கிளி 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 ஹா ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ. வயல்வெளி ஆடும் வண்ணத் தும்பிகளே, உங்கள் வாள்களில் வசித்திருந்தேன். சடுகுடு பாடும் பிள்ளை நண்டுகளே, மணல் வலைகளில் நான் இருந்தேன். ஓ, மலையின் தாய்மடியில் சிறு ஊற்றாய் நான் கிடந்தேன். காதல் பெருக்கெடுத்து இன்று நதியாய் இறங்குகின்றேன். ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே, ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே. காட்டுப்புறா இந்த மண்ணை விட்டு விண்ணை முட்டும். நன்னாரே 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 நன்னாரே.
எப்பா, நான் போறேன். நாடே இப்ப விடுதலை ஆயிடுச்சு. உங்க மகளுக்கு மட்டும் அது இல்லையா? எனக்கு ஒரு துணை கிடைச்சிருக்கு. நான் சந்தோஷமா இருக்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க அன்பு மக சுஜாதா.
விடை கொடு சாமி விட்டு போகின்றேன், உந்த நட்புக்கு வணக்கம் சொன்னேன். விடை கொடு வீடே வாசல் தாண்டுகிறேன், உந்த திண்ணைக்கு நன்றி சொன்னேன். ஓ, கதவுகள் திறக்கும் வழி என் கனவு கனவுகள் பறக்கட்டுமே, போகின்ற வழி முழுக்க அன்பு பூக்களே மலரட்டுமே. இந்த செல்ல கிளி மழை மேகத்துளி, இந்த செல்ல கிளி மழை மேகம் விட்டு துள்ளும் துளி.
நன்னாரே நானாரே நன்னாரே நானாரே நன்னாரே நாரே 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 நன்னாரே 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 நானாரே.